السلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والله جعل لكم مما خلق ظلالا وجعل لكم من الجبال أكنانا وجعل لكم من الجبال أكنانا وجعل لكم سرابيل تقيكم الحر وسرابيل تقيكم بأسكم كذلك يتم نعمته عليكم لعلكم تسلمون. صدق الله العظيم. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: اشتكت النار إلى ربها فقال فقالت ربي أكل بعضي بعضا، فأذن لها بنفسين، نفس في الشتاء ونفس في الصيف، فأشد ما تجدون من الحر وأشد ما تجدون من الزمهرير. رواه البخاري. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், கிளையார்கள், தோழர்கள் மற்றும் சிறப்புமிகு ஜும்ஆவிற்காக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பு பெருமதிப்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீண்ட நாட்களாய் கடும் வெயில்களையெல்லாம் அனுபவித்துவிட்டு சில நாட்களில் மழை காற்றை ரசித்துக் கொண்டு வருகின்றோம். மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் இரண்டும் நமக்கு தேவைதான். மழை என்றால் அது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்து, வெயில் என்றால் அது மனிதர்களுக்கான படிப்பினை. இரண்டும் அளவோடு இருந்தால் அது நிச்சயம் பயன் தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். அது அளவு கடக்கும் போது வேதனையாக மாறும். மழை ரஹ்மத்து என்பதற்கு நகைச்சுவையாக ஒரு நிகழ்வை சொல்வார்கள். ஒரு தடவை முல்லா ஒரு திண்ணையில் அமர்ந்து கொண்டிருந்தார். அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு நபர் முல்லா, ரொம்ப புத்திசாலி. அப்ப கடும் மழை பெய்து கொண்டிருந்தது. ஒரு நபர் ஓடுறாரு, நடந்துடக்கூடாது என்பதற்காக விரண்டு ஓடுகிறார். அப்ப முல்லா பார்த்து கேட்டாரு, ஏன்பா அல்லாவோட ரஹ்மத்தை விட்டு விரண்டு ஓடுற, நனைய வேண்டியதானே என்று சொல்லவும் அந்த மனிதர் சற்று யோசித்து விட்டு, அட சரிதானே, அல்லாவோட ரஹ்மத்தை விட்டு நம்ம விரண்டு ஓடுறோமே என்று அவர் நடக்க ஆரம்பித்து விட்டார். இதே போன்ற ஒரு நிலை அப்படி தலைகீழாக முல்லா மலையில் ஓடிக்கொண்டிருக்கிறார். அதே நபர் திண்ணையில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது அந்த நபர் கேட்டார், என்ன முல்லா, நீங்க தானே அன்னைக்கு அப்படி சொன்னீங்க அல்லாவோட ரஹ்மத்தை விட்டு ஓடக்கூடாது, இன்னைக்கு நீங்களே ஓடுறீங்களே அப்படின்னு கேட்கும்போது முல்லா சொன்னார், ஆமாம், அல்லாவோட ரஹ்மத்தை மிதித்து விடக்கூடாது அல்லவா, எனவே தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அல்லாவுடைய ரஹ்மத்து மலை என்பது நமக்கு நன்று நன்றாக விளங்குகிறது. இந்த கோடை கால வெயில் அது மனிதனுக்கு என்ன படிப்பினையை வழங்குகிறது? இடையிடையே வெயிலை அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு சாட்டுவதின் மூலம் நரகத்தினுடைய உஷ்ணத்தை அல்லாஹ் அப்போதப்ப மனிதர்களுக்கு நினைவு நினைவூட்டுகின்றான். அந்த நரகம் அல்லாஹ்விடம் முறையிட்டதாம், அல்லாஹ்வே ரப்பி யா அல்லாஹ், என்னுடைய உஷ்ணத்தை என்னாலே தாங்க முடியவில்லை, என்னுடைய சில பாகங்களே சில பாகங்களை தின்றுவிடும் அளவு உஷ்ணங்கள் மிகவும் அதிகமாக இருக்கிறது, எனவே எனக்கு மூச்சு விடுவதற்கு சற்று வாய்ப்பை தருவாயாக என்று அல்லாஹ்விடம் முறையிட்டது. அப்போது அல்லாஹ் அல்லாஹ் என்ன பண்ணா, ஃபஅதின லஹா பினஃபஸைன், இரண்டு முறை இரண்டு முறை நீ இந்த பூமியில் உன்னுடைய மூச்சை நீ விட்டுக் கொள்ளலாம். அதுதான் ஃபஅஷத்து மா தஜிதூன மினல் ஹர், கோடை காலத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய கடும் வெயிலும், வ அஷத்து மா தஜிதூன மினல் ஸம்ஹரீர், குளிர்காலத்தில் நாம் அனுபவி அனுபவிக்கக்கூடிய கடும் குளிரும், இந்த இரண்டும் அதனுடைய மூச்சு காற்று ஒரு சிறு துளி, அதை நாம் அதை அந்த சிறு துளிகள் நம்மை வாட்டி வதைக்கிறது.
இந்த நரகத்தினுடைய உஷ்ண உஷ்ணத்தை பற்றி இமாம் புகாரி அவர்கள் இந்த ஹதீஸை கிதாபில் பதிவு செய்கிறார்கள் இல்லையா? புகாரி கிதாபு நல்லாவே தெரியும். அதற்கு என்ன பட்டம்னா அஸ்ஸஹுல் குதுபி பாத கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய குர்ஆனுக்கு அடுத்து ஒரு சிறந்த கிதாபு, சிறந்த புத்தகம் சொன்னா அது புகாரி ரஹ்மத்துல்லாஹி எழுதிய சஹீஹுல் புகாரி ஹதீஸ் கிரந்தம் தான். அந்த அளவுக்கு குர்ஆனுக்கு அடுத்த அந்தஸ்துல இடம் பிடிச்சிருக்குன்னா அதை எழுதுற அதை எழுதிய எழுத்தாளரும் சாதாரணமானவர் அல்ல, அந்த புத்தகமும் லேசானதல்ல. ஒவ்வொரு ஹதீஸையும் எழுதும் போது இரண்டு ரக்கா தொழுது விட்டு எழுதுவார் எழுதுவார். அதில் எத்தனோ ஆயிரங்கள் ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஹதீஸ்க்கு முன்னாடி அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாரா செய்து விட்டு எழுதுவார். ஒவ்வொரு ஹதீஸையும் பதிவு செய்யும் போது கிடைக்கிற ஹதீஸ் அப்படி எப்படி எழுதுறதல்ல. இந்த ஹதீஸ் போட்டாங்கன்னா அதற்கடுத்து இந்த ஹதீஸை கொண்டு வரோம், அதற்கு என்ன தொடர்பு, இந்த ஹதீஸ்க்கு அடுத்து இந்த ஹதீஸை கொண்டு வரோம், இந்த ஹதீஸ்க்கு மேலே இந்த ஹதீஸை நம்ம போட்டோம், அனைத்திற்கும் காரணங்கள் உண்டு. அது போன்று இந்த ஹதீஸை, இந்த நரகம் மூச்சு விட்டது என்ற ஹதீஸை இமாம் புகாரி நரகம் படைக்கப்பட்டது என்று என்றதற்கான ஒரு ஹதீஸை கூறிவிட்டு அடுத்ததாக இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார். நரகம் படைக்கப்பட்டது என்று சொல்லிவிட்டு நரகம் இந்த பூமியிற்கு இரண்டு முறை மூச்சு விடுகிறது என்று கொண்டு வருகிறார். இதை சொல்லி அவர் என்ன சொல்ல வருகிறார் மக்களுக்கு என்றால், இன்று நரகத்தினுடைய, அதாவது நரகத்திலிருந்து ஒரு துளியாய் நாம் அனுபவிக்கிற வெயிலிற்கு எவ்வளவு ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். எத்தனை ஏசிகள் இருக்கும் இடமெல்லாம் ஏசி, வீடுகள்ல ஏசி, வீட்டை விட்டு வெளியே போனா கார்கள்ல ஏசி, பள்ளிக்கு வந்தா பள்ளிதோறும் ஏசி. ஒரு வெயிலிற்கு நாம் இவ்வளவு தயாரிப்புகள் செய்து அதை விட்டு நம் நம்மை தற்காத்துக் கொள்ள யோசித்த நாம் அன்று அசல் நரகமான அதை விட்டும் நம்மை பாதுகாப்பதற்கு நம்ம இடத்தில் என்ன தயாரிப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி இமாம் புகாரி நரகத்திற்கு அடுத்து இந்த இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார். இதற்கு அழகாக ஹதீஸ் கிரகங்களில் கிரணங்களில் அதனை பற்றி ஒரு உதாரணமாக சொல்வார்கள். நரகம் எந்த அளவு உஷ்ணமுடையது, எவ்வளவு அது அதனுடைய தாக்கம் எவ்வளவு இருக்கும் என்றால், உலகத்திலே சுபசோபனமாக வாழ்ந்த ஒரு காஃபிர் அவரை நரகத்தில் கொண்டு செல்லப்படும். உள்ளே நுழைவிக்கப்பட்டு முதன் முதலில் முதல் வேதனை அனுபவித்த மாத்திரத்திலே அவரை அழைத்து அவரிடத்தில் கேட்கப்படும், என்ன மனிதா, நீ ஏதேனும் சுகத்தை உல உலகத்தில் அனுபவித்ததாக உணர்கிறாயா என்று கேட்கப்படும். அப்போ அந்த அந்த நரக நரகத்தை சுவைத்த அந்த காஃபிர் சொல்வான், நான் எந்த சுகத்தையும் நான் என் வாழ்நாளில் அனுபவித்ததே இல்லைன்னு சொல்வான். நரகத்தினுடைய முதல் வேதனையை சுவைத்த மாத்திரத்தில் காலம் முழுக்க அனுபவித்த சுகங்கள் மறந்துவிடும். அதே போல ஒரு முஃமின் ஒரு அல்லாஹ்வை ஈமான் கொண்டு உலகத்தில் பல கஷ்டங்களையும் இன்னங்களையும் சந்தித்து அவைகளில் பொறுமை காத்த முஃமினை சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டு ஆரம்பத்திலே அவரை அழைத்து கேட்கப்படும், அல்லாஹ்வின் நல்லடியாரே, நீங்கள் உலகத்தில் ஏதேனும் கஷ்டங்களை அனுபவித்ததாக எண்ணுகிறீர்களா என்று கேட்கப்படும். அப்போது அந்த முஃமின் சொல்லுவார், நான் எந்த ஒரு கஷ்டங்களையும் அனுபவித்ததில்லை, நான் காலங்காலமாக சுகங்களை அனுபவித்து வருகிறேன் என்று அந்த நுழைந்த அந்த ஆரம்ப சுகத்தை ருசித்து விட்டு அவர் அவர் இதற்கு முன்பட்ட எல்லா கஷ்டங்களையும் மறந்து விடுவார். இதைத்தான் அரபியில் சொல்வார்கள், இன்ன மஷக்கத்து தாதி தத்ஹப். அல்லாஹ்வை வழிப வழிபடுகிறோம் இல்லவா, அதில் ஏற்படக்கூடிய சில சிரமங்கள், தொழும்போது ஏற்படக்கூடிய சோம்பல்கள், பண காசுகளை எடுத்து கொடுக்கும் போது ஏற்படும் கஷ்டங்கள், நோன்பு வைக்கும் போது ஏற்படக்கூடிய தாகங்கள் அனைத்தும் அதனுடைய கஷ்டங்கள் அதோடு முடிந்துவிடும். ஆனால் எபுகா சவாபுஹா, அதற்கான கூலி மறுமையில் பாக்கியாக இருக்கும். அதே போல வ இன்ன லத்தத்தல் மஅசியதி, பாவம் செய்யக்கூடிய அந்த ருசி, அந்த பாவத்தை புரியும் போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இன்பம் அது போய்விடும். ஆனால் வ யபுகா அதாபுஹா, அதற்குரிய தண்டனை மறுமையில் மீதமாக இருக்கும் என்று சொல்வார்கள். முஃமினுடைய வாழ்க்கை இதுதான். இந்த முஃமின், இந்த துன்யா என்பது ஒரு முஃமினுக்கு சிறைச்சாலையை போன்று. அத்துன்யா சிஜுனுல் முஃமின், அந்த முஃமின் ஒரு சிறைச்சாலையில் எவ்வாறு இன்பங்களை எதிர்பார்க்க முடியாதோ அது போன்று வாழ்ந்துட்டு கழிப்பார். ஆனால் ஒரு ஜன்னத்துல் காஃபிர், சொர்க்கமாக இந்த துன்யா காஃபிர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் எந்தவித கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய தேவையில்லை, மனம் நாடுகின்றபடி அவர்கள் வாழ்ந்துவிட்டு செல்வார்கள். ஆனால் நாளை மஹ்ஷரில் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கும் சமயத்தில் இன்று பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சூரியனை நம்மால் தாங்க முடியவில்லையே, அந்த மஹ்ஷருடைய நாளில் தலைக்கும் சூரியனுக்கும் மத்தியில ஒரு மைல் தூரம் மாத்திரம்தான் இருக்கும். ஒரு மைல் தூரத்துல சூரியன் இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த சூரியனுக்கு பத்து வருடங்களின் உஷ்ணம் எவ்வளவு இருக்குமோ அத்தனையும் மொத்தமாக வழங்க அல்லாஹ் வழங்குவான். அவ்வளவு உஷ்ணத்தோட அது ஒரு மைல் தூரத்தில் சுட்டு கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு நபர்களும் மக்கள்களும் அவர்களுடைய வேர்வைகளில், பாவங்களுக்கு ஏற்ப வேர்வைகளில் மூழ்கி இருப்பார்கள். ஹதீஸ்களில் வருகிறது இது. சிலர் கரண்டை கால் வரை மூழ்கி இருப்பார்கள், சிலர்கள் கெண்டை கால் வரை மூழ்கி இருப்பார்கள், சிலர்கள் முட்டை கால் வரை மூழ்கி இருப்பார்கள், சிலர்கள் இடுப்பு வரை, இன்னும் சிலர்கள் வாய் வரை மூழ்கி இருப்பார்கள். அவருடைய வாய் வரை வேர்வை நிரம்பி இருக்கும். அது ஒன்றும் தண்ணியில கிடக்கிற மாதிரி இருக்காது, கடிவாளம் விடப்பட்ட ஒரு வேதனையை போன்று மிகவும் கடுமையான வேதனையாக இருக்கும். இத்தகைய ஒரு நிலையில் மக்கள் எல்லாம் எங்க நிழல் கிடைக்கும், நிழல் தரக்கூடிய பொருள் எதுவுமே இல்லையா என்று தேடிக்கொண்டிருக்கும் போது அல்லாஹு தஆலா ஏழு விதமான நபர்களுக்கு மாத்திரம் தன்னுடைய அர்ஷிற்கு கீழாக நிழல் தருவான். அந்த ஏழில் முதலாம் அவர் அல் இமாமுல் ஆதில், நீதமாக நடந்து கொண்ட தலைவர். ஆட்சியாளர்களை எடுத்துக்கொள்ளலாம். நம்மில் ஒவ்வொருவரும் நம் குடும்பங்களுக்கு தலைவர் தான். குழந்தைகளுக்கு மத்தியில் நாம் மேற்கொண்ட நீதத்துவத்தை முன்னிட்டு அல்லாஹ் கேள்வி கேட்பான். எனவே நீதமாக நடந்து கொண்ட தலைவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷிற்கு கீழாக அன்று அன்றைய நாளிலே நிழல் கொடுப்பான்.
இரண்டாம் நபர் ஷாபுன் நஷஃபி இபாதத்தில்லா, ஒரு இளைஞர் தன்னுடைய வாலிபத்தை அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் கழித்தாரே, அந்த இளைஞருக்கு அல்லாஹ் தாலா தன்னுடைய அர்ஷிற்கு கீழாக நிழல் கொடுப்பான். இன்று பெரும்பாலும் வயது முதிர்ந்தவர்கள் இபாதத்தில் கழிப்பது அது வியப்புத்தரை வியப்புக்குரிய ஒரு விஷயம் அல்ல. அல்லாஹ் விரும்புவது தன் வாலிபத்தை அல்லாஹ்வுடைய அந்த இச்சைகளின் முறுக்குகளை எல்லாம் அடக்கிக் கொண்டு வாலிபத்தை அல்லாஹ்வுடைய இபாதத்தில் செலவு செய்கிறாரே, அந்த இபாதத்தை அல்லாஹ் விரும்புகின்றான், அவருக்கு அல்லாஹ் நிழல் தருகின்றான். மூன்றாவது ரஜுலுன், ஒரு மனிதர், கல்பு முஅல்லகும் பில் மசாஜிதி, அவருடைய கல்புகள் பள்ளிகளோடு இணைக்கப்பட்டிருக்கும். பள்ளிகளோடு இணைக்கப்பட்டிருக்கும். எப்படி ஒரு மீன் தண்ணியிலிருந்து வெளிவந்தா எப்ப திரும்ப தண்ணிக்கு போகும் துடிக்குமோ, அது போன்று பள்ளியிலிருந்து வெளிவந்தா அவருடைய கல்புகள் எல்லாம் துடிக்கும். ஒரு வக்து முடிஞ்சா அடுத்த வக்து எப்ப வரும்னு எதிர்பார்ப்பாரு. அந்த அளவுக்கு பள்ளிகளோடு தொடர்புடைய கல்புகளுடைய நபர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் அர்ஷிற்கு கீழாக இடம் கொடுப்பான். நான்காவது ஒரு நபர், அவர் நேசம் கொண்டாலும் அல்லாஹ்விற்காக நேசம் கொள்வார், யாரையேனும் கோபித்தாலும் அல்லாஹ்விற்காக கோபம் கொள்வார். இன்று உறவுகளில் மிகவும் பேண வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். ஒன்ன கேட்டா கோபம் கொள்ளணும்னா அல்லாஹ்க்காக மட்டும்தான் கோபம் கொள்ளணும். அற்ப சொற்ப காரணங்களுக்காக துன்யாவுடைய விஷயங்களுக்காக ஒருவர் உறவை துடி துண்டிக்கிறார் என்றால் லா எதுகுலுல் ஜன்னத காத்திஉன், உறவை முடித்து வாழ்ந்தவன் ஒருபோதும் சுகமா செல்ல மாட்டான், ஹதீஸ்ல இருக்கு. இன்று சில சொற்பமான காரணங்களுக்கெல்லாம் உறவுகளை முடித்து வாழுகின்ற காட்சிகளை காண்கிறோம் காண்கிறோம். பெற்றோர்கள் பெற்றோர்களோட உறவை துண்டித்து வாழும் பிள்ளைகள் ஏராளம். பெற்றோர்களுடைய உறவை விட்டுவிட்டு அவர்களை உதாசீனப்படுத்திவிட்டு அவர்கள் எத்தனை ஆயிரம் ரக்காத்துகளை தொழுதாலும் பல நூறு குரான்களை முடித்தாலும் அது அவர்களின் நெற்றியை கூட தாண்டாது. எனவே பெற்றோர்களுடைய உறவுகளை மிகவும் பேணுதலாக காக்க வேண்டும். ஆக அல்லாஹ்விற்காக நேசம் கொண்ட இந்த நபர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷிற்கு கீழாக இடம் கொடுப்பான். அடுத்து ரஜுலுன், ஒரு மனிதர், தலபது இம்ராத்துன், அவரை ஒரு பெண்மணி அழைக்கிறாள், தவறின் பால் அழைக்கிறாள். அந்த பெண்மணியும் மிகவும் அழகானவள், மிகவும் செல்வாக்குடையவள். அவ்வாறு அழைக்கும் போது ஃபகால், அவர் சொன்னார், இன்னி அஹாஃபுல்லா, நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன் என்று சொல்லி அதை விட்டு ஒதுங்கி கொண்டாரே, அந்த நபருக்கு அல்லாஹ் தன்னுடைய அர்ஷிற்கு கீழாக இடம் கொடுக்கிறான். அடுத்து ஒரு ஒரு ரஜுலுன், ஒரு ஒரு மனிதர், தசத்தக அஹ்ஃபா, சதக்கா செய்தார், மிகவும் ரகசியமாக சதக்கா செய்தார். எந்த அளவுக்குன்னா மா தஅலமு ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு, அவருடைய வலக்கரம் எதை கொடுக்கிறது என்பதை இடக்கரம் தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமாக சதக்கா செய்தாரே, அந்த நபருக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய அர்ஷிற்கு கீழாக இடம் கொடுக்கிறான். அடுத்த ரஜுலுன், ஒரு மனிதர். இறுதியாக ஏழாம் மனிதர் யாருன்னா தகரல்லாஹ ஹாலியா, அல்லாஹு தாலாவை நினைவு கூர்ந்தார் தனிமையிலே. தனிமையில் உட்கார்ந்து அல்லாஹோடு பேசினார். அப்போது அவருடைய ஃபஃபாலத் ஐனாஹு, அவருடைய கண்கள் கண்ணீர் வடித்ததல்லவா, அந்த நபருக்கு அல்லாஹு தாலா நாளை மறுமையில் நிழல்களே இல்லாத நாளில் தன்னுடைய அர்ஷிற்கு கீழாக நிழல் கொடுக்கிறான். இந்த மஹ்ஷருடைய தருணம் தான் ரொம்ப கடினமான தருணம். இதை மட்டும் கடந்து போயிட்டோம்னா அடுத்தடுத்து ரொம்ப சுலபமா போயிடலாம். சுவனத்துக்குள்ள போனா அங்க வெயில் கிடையாது. அதனாலதான் ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலில் பூமிக்கு இறங்கி வரும்போது ஆடைகள் இன்றி வெறும் இலை குலைகளாக இறங்கி வந்தார்கள். அவங்க மேல வெயில் படும்போது அந்த முதல் உஷ்ணம் பட்டும்போது அவர்கள் அப்படியே உட்கார்ந்து அழ ஆரம்பித்து விட்டார்கள். அதனுடைய சூட்டை அவங்க இதுக்கு முன்னாடி உணர்ந்ததே கிடையாது. அப்போது ஜிப்ராயில் உடனே வந்து ஆடைகளை, வெயில்களிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஆடைகளை தைக்கும் முறையை சொல்லிக் கொடுத்தார். எனவே தான் முதன் முதலில் ஆடை நெய்தவர் ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், வஜஅலலக்கும் சராபீல தகீகுமுல் ஹர், இந்த கோடை வெயிலினுடைய உஷ்ணத்தை விட்டும் உங்களை பாதுகாக்கக்கூடிய ஆடைகளை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தினான். அதை ஏற்படுத்திய அதாவது ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். இரண்டாவது, இந்த கோடை வெயிலை காரணம் காட்டி எத்தனையோ அமல்களில் குறைவுகள் ஏற்படுகிறது. குறிப்பாய் தொழுகையில். தொழுகையில குளிர்காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பழக்கம், ஃபஜர் தொழுகை மோஸ்ட்லி யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா கடும் குளிரா இருக்கும். அந்த நேரத்துல உது செஞ்சுட்டு போறதுன்னா ரொம்ப கடினமான விஷயம். ஹதீஸ்ல வருது, குளிரோட காலத்தில் குளிருடைய காலத்தில் யார் குளிப்பு கடமையாகிய நிலையில் குளித்து விட்டு தொழுகைக்கு செல்வாரோ அவருடைய ஈமான் பரிபூர்ணத்துவம் பெற்றுவிட்டது என்பதற்கான அது அதுவே ஒரு பெரிய சான்றாகும் என்று ஹதரத் அபூ ஹுரைரா அவர் ரிவாயத் செய்கிறார்கள். எனவே குளிர்காலத்தில் இவ்வாறு நாம சலுகை எடுப்பதை போன்று கோடை காலத்திலும் எடுப்பதுண்டு. எதுக்குங்க பள்ளிக்கெல்லாம் போயிட்டு அடிக்கிற வெயில்ல வீட்டிலே ஜமாத் வச்சிடலாம், தொழுதுடலாம் என்று சில பழக்கங்கள். இதே போன்ற நிலைப்பாடுகள் அன்று தபூக் போருடைய சமயத்தில் நடைபெற்றது. கடினமாக நடைபெற்ற போர்களில் தபூக் போர் ஒரு முக்கியமான போர். அதற்கு இன்னொரு பேர் என்ன, உசுரான்னு சொல்லுவாங்க. ஜெய்சுல் உசுரா. உசுரானா கஷ்டம்னு அர்த்தம். அந்த போருக்கு பேரே கஷ்டமான போர். அந்த அளவுக்கு மிகவும் கடினமான போர். எல்லா விதத்திலும் கஷ்டங்கள் நெருங்குச்சு. அந்த போர் நடைபெற்ற காலம் என்ன காலம்னா, பேரித்த பழங்கள் அவங்களுடைய விளைச்சல் நிலங்களை எல்லாம் அறுவடை செய்யக்கூடிய நாளும், அவங்களுக்கு அதுதானே சொத்து வருமானம் எல்லாம், அதை அறு அறுவடை செய்யக்கூடிய காலங்களை அதை விட்டுட்டு போருக்கு போங்கன்னு கட்டளை வந்தது. எத்தனையோ நபர்கள் பின்தங்கி விட்டார்கள். அவ்வாறு பின்தங்கியவர்கள் முஃமின்களை பார்த்து சொன்னார்கள், லா தன்ஃபிரு ஃபில் ஹர், எதுக்கு நீங்க வெயில் காலத்துல போருக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க, பேசாம உட்காருங்க அப்படின்னாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, குல் நபி அவர்களிடத்தில் சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம் அஷத்து ஹர்ரா, அவர்கள் இந்த வெயிலை பார்த்து அஞ்சுகிறார்களா? நாரு ஜஹன்னம் அஷத்து ஹர்ரா, நாளை நரக நெருப்பு அதுதான் கடினமான உஷ்ணம் உடையது என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். எனவே அமல்களை முடிந்த அளவு நாம் கோர்வை செய்ய பார்க்க வேண்டும். எத்தனையோ இன்ப இன்னல்கள் துன்பங்கள் வந்தாலும் சஹாபாக்கள் தொழுகையை விட்டதில்லை. பல சஞ்சலங்கள் நிலைப்பாடுகள் வந்தாலும் சஹாபாக்கள் தொழுகை விட்டதில்லை. அதற்காக சில தந்திரங்களை எல்லாம் மேற்கொண்டார்கள். சஜிதா செய்யும் போது தலையிலும் தரை, இந்த தரை பார்த்தீங்கன்னா வெயிலுடைய உஷ்ணத்துல ரொம்ப சூடா இருக்கும், நெற்றியை வைக்கவே முடியாது. அப்ப எந்திக்கும் போது கைகளை மண் எடுத்துப்பாங்க. அந்த கண் கையில வச்சுட்டு கையில வைக்கும் போது சற்று சூடு தணிந்து விடும் அல்லவா? சஜிதா செய்யும் போது அந்த நெற்றிக்கு நேராக வைத்துட்டு அதிலே சஜிதா செய்வார்கள். சிலர்கள் துப்பிகளை இறக்கி விட்டு அதிலே சஜிதா செய்வார்கள். தலைப்பார்களை திருப்பி கொண்டு அதிலே சஜிதா செய்வார்கள். இந்த கை சட்டையினுடைய மீத பாகத்தை வைத்துக் கொண்டு அதிலே சஜிதா செய்வார்கள். எப்படியா எப்படியோ தொழுதார்களே ஒழிய எவரும் தொழுகையை விட்டதில்லை. ஆனால் இன்று கடும் வெயிலாக இருந்தாலும் அது போன்ற ஒரு நிலைப்பாடுகள் எல்லாம் கிடையாது. மண்ணு சுடுற அளவுக்கு நம்ம எங்க சஜிதா செய்யறது கிடையாது. எல்லா பள்ளிகளும் பெரும்பாலும் ஏசி வந்துருச்சு, வீடுகள்ல ஏசி வந்துருச்சு. ஏசிகள் எல்லாம் இல்லாத காலத்தில் தொழுகைகள் விடப்படுவதில்லை. ஆனால் ஏசிகளால் நிரம்பிய பள்ளிகளில் இன்று தொழுவதற்கு ஆள்கள் இல்லை. எனவே தொழுகை விஷயத்தில் மிகவும் பேணுதலாக இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தாலா நம்மை அடையாளப்படுத்தும் போது என்னன்னு சொல்றானா, குந்தும் ஹைர உம்மத்தின், நம்மளுடைய சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் சிறந்த உம்மத்தாக இருக்கிறீர்கள். சமுதாயங்களில் சிறந்த சமுதாயம் உம்மத்தே முஹம்மதியா, முஹம்மதியா முஹம்மதுடைய சமுதாயம் சிறந்த உம்மத்து என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்கு காரணங்கள் என்ன? அல்லாஹ் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவான், தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்கள் நன்மையை ஏவுகின்றீர்கள், வ தன்ஹவுன அனில் முன்கர், இன்னும் தீமையை தடுக்கின்றீர்கள். மூன்றாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, வ து'மீனூன பில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்கின்றீர்கள். இந்த ஈமான் வந்து ஒரு பெரும் பாக்கியம் தான். ஈமானை பத்தியே தனியா பேசலாம். ஏன்னா இன்னைக்கு எவ்வளவு விஷயங்கள் அல்லாஹ் கேட்கிறோம், அதுல பலது கிடைக்குது, சிலது கிடைக்காமல் போகுது. நாம் கேட்காம நமக்கு கிடைத்த அருட்கொடை நம்மளுடைய, நாம் ஒரு முஃமினுடைய தாயின் வயிற்றில் பிறந்தது இல்லையா?
இன்று சிலர் சொல்லலாம், எனக்கு அல்லாஹ் பெருசா காசு பணம் தரல, ரொம்ப வறுமையா இருக்கு, பெருசா நிஅமத்து ஆற்றல்ல எதுவும் தரல, நான் அல்லாஹ்க்கு எதுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொல்லலாம். இவர் முஃமினாக பிறந்ததுக்கு மாத்திரமே அவர் வாழ்நாள் முழுக்க நன்றி செலுத்த வேண்டியதாக ஆகும். அவ்வளவு பெரிய பாக்கியம் இந்த ஈமான் என்பது. அதிலும் குறிப்பா ஈமானும் பில் கைப், மறைவானவற்றை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமான ஈமான். அதில் பல கட்டங்கள் அடங்கும். அல்லாஹ்வை ஈமான் கொள்வது ஈமானும் பில் கைப் தான். மலக்குமார்களை ஈமான் கொள்வது, ரசூல்மார்களை ஈமான் கொள்வது, அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதங்களை ஈமான் கொள்வது, சொர்க்கம் இருக்கிறது என்று ஈமான் கொள்ள வேண்டும், நரகம் இருக்கிறது என்று ஈமான் கொள்ள வேண்டும். இன்னைக்கு அமெரிக்கா இருக்கின்றதை நம்ம நம்புறோம், நம்ம யாரும் பார்த்ததில்லை, ஆனாலும் நம்ம நம்புறோம் அமெரிக்கா இருக்கின்றது. அது போலதான் சொர்க்கத்தை நம்ம பார்த்தது இல்லதான், நரகத்தை பார்த்தது இல்லை, ஆனா இருக்குன்னு நம்பணும். அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, ஷரியத் சொல்லுகிறது. எனவே சொர்க்கம் நரகம் இருக்கிறது என்பதை நம்ப வேண்டும். நல்லதும் தீயதும் அல்லாஹ்விடம் இருக்கிறது என்பதை நம்ப வேண்டும். இந்த நரகம் இருக்கிறது என்பதை உணர்த்தும் வண்ணமாக தான் அல்லாஹ் தஆலா அதனுடைய அடையாளங்களை அப்போதப்ப வெளிப்படுத்துகின்றான். அதை இந்த கோடை வெயிலாக நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். எனவே இது போன்ற உலக நிலைப்பாடுகள், உலக மாற்றங்கள் இவை ஏற்படுவதற்கு இவைகளோட மாற்றங்கள் அனைத்தும் மனிதர்களுக்கு ஒரு படிப்பினை என்பதை முதலில் விளங்க வேண்டும். உலகத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்களை முன்னிட்டு நம்மளோட அமல்கள் குறைந்து விடவோ அல்லது சருகி விடவோ கூடாது. எனவே அடிக்கக்கூடிய கோடை வெயிலை ஒரு படிப்பினை எடுத்துக்கொண்டு, மழை பெய்தால் அதையும் ரஹ்மத்தாக எடுத்துக்கொண்டு, அந்த நரக நெருப்பை விட்டும் தற்காத்துக் கொள்ளக்கூடிய எல்லாவித முயற்சிகளையும் மேற்கொள்ளக்கூடிய நன்மைகளை அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.